அடுத்ததுங்க மூணு பன்னெண்டு இருபத்தி ஒண்ணு முப்பது. இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா குருவோட ஆதிக்கத்துல பிறந்திருக்காங்க. குரு பகவானின் ஆதிக்கத்துல பிறந்திருக்காங்க. எப்பவுமே வந்து சுறுசுறுப்பா இருப்பாங்க இவங்க. ஆஹ் எதிர்பார்ப்புங்கிறது ரொம்ப அதிகமா அவங்க கிட்ட இருக்கும். ஓகேங்களா? எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது பிறரை வந்து ஆஹ் என்ன சொல்றது, பிறரை வந்து கட்டுப்படுத்தி வாழ்வதில் இவங்களுக்கு ஒரு ஆனந்தம் கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆஹ் இவங்க க கத்துக்கிட்டதை மற்றவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுப்பாங்க. இவங்க கத்துக்கிட்டதை மற்றவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி தருவாங்க. அதுல கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு ஆர்வங்கிறது நிச்சயமாக இருக்கும். இவங்க வந்து குருவோட ஆதிக்கம் அப்படிங்கறதுனால டீச்சிங் சம்பந்தப்பட்டது, டீச்சிங் சம்பந்தப்பட்டது அது எந்த துறையா இருந்தாலும் சரி, எந் எதை பத்தின நாலேஜ் இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு கரெக்டா மற்றவங்களுக்கு புரியும்படி, சரிங்களா? ஏன்னா இது ஒரு மற்றவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லித்தரதே பெரிய கலை. நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனா அவங்க சொல்றது ஒண்ணுமே புரியாது, சரிங்களா? நம்ம கிட்ட படிக்கிறவங்க எளிதில கத்துக்கிற மாதிரி சொல்றது அது ஒரு பெரிய கலை. அது வந்து இந்த மூணு பன்னெண்டு இருபத்தி ஒண்ணு முப்பது இதுல பிறந்தவங்க கண்டிப்பாக இவங்க வந்து மத்தவங்களுக்கு புரியற வண்ணம், மனசுல பதியிற வண்ணம் கண்டிப்பாக இவங்க சொல்லி தருவாங்க இவங்க, சரிங்களா? இவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஆஹ் முன் ஆஹ் அதாவது முன் வாழ்க்கையை விட பின் வாழ்க்கை இவங்களுக்கு வந்து சிறப்பாக இவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? முன் வாழ்க்கையை விட பின் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதாவது இவங்க வந்து மத்தவங்களுக்கு அறிவுரை கண்டிப்பா அது வந்து ஆஹ் எந்த மத்தவங்களுக்கு வந்து அறிவுரை வந்து எந்த குடும்ப சம்பந்தமாதான் சரி, படிப்பு சம்பந்தமானதாலும் சரி, ஆன்மீகம் சம்பந்தமானாலும் சரி, எது வேணாலும் அறிவுரை இவங்க மத்தவங்களுக்கு நல்லா கொடுப்பாங்க. ஆனா இவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே முடங்கி உட்கார்ந்துருவாங்க, சரிங்களா? அப்படியே இவங்க முடங்கி உட்கார்ந்துருவாங்க. இவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா ஆஹ் ஏதாவது சமயம் சார்ந்த சமயம் இல்லாட்டி ஆன்மீகம் அந்த மாதிரி ஏதாவது ஆஹ் போதனைகள் பண்ண, ஜோதிடம் இந்த மாதிரி ஏதாவது போதனைகள் பண்ணக்கூடிய தொழிலா எடுத்து இவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா டீச்சிங் சம்பந்தப்பட்ட தொழில போனாலும் கண்டிப்பாக இவங்க ஜெயிச்சிருவாங்க, சரிங்களா?
அதுக்கப்புறம் வந்து அறிவு சம்பந்தமான, அதாவது என்னன்னா ஆஹ் அறிவு அப்படிங்கிறது இப்ப கணக்கு, ஏதாவது மேக்ஸு இல்ல எந்த அதாவது ஒரு இப்ப ஐடி கம்பெனிக்கே படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த துறை சம்பந்தப்பட்ட கல்வி, எந்த துறை சம்பந்தமான கல்வியா இருந்தாலும் சரி, இவங்க வந்து நான் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்த வளர்ச்சிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி இவங்க வந்து அலங்கார பிரியர். இவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா தன்னை அழகுபடுத்திக்கிறதுல ஆர்வம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு அழகாவும் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் இவங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா பசி வந்து இவங்க பொறுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து பசி வந்து பொறுக்க மாட்டாங்க. அந்த டயத்துக்கு அவங்களுக்கு சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது இந்த அல்சர் ப்ராப்ளம் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது அவங்களுக்கு வரும். ஓகேங்களா? இது வந்து மூணு பன்னெண்டு இருபத்தி ஒண்ணு முப்பதுல பிறந்தவங்களுக்கு. ஆஹ் இவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு டைரக்டா ஒரு ஆபீஸ்ன்னு போட்டு வைக்காம, ஆஹ் சரிங்களா, டைரக்டா ஒரு ஆபீஸ் எந்த தொழில் பண்ணாலும் சரி ஒரு ஆபீஸ்ன்னு போட்டு வைக்காம கொஞ்சம் உள்ள ஆஹ் மறைமுகமா ஏதாவது பண்றது, இப்போ ஆன்லைனு இல்ல கொஞ்சம் அவுட்டர்ல ஆஹ் மெயின் ரோட்ல இல்லாம கொஞ்சம் உள்ள பார்த்து ஆபீஸ் போடுறது இவங்களுக்கு ரொம்ப மிகவும் இவங்களுக்கு சிறப்பு. அதுக்கப்புறம் இவங்க வந்து மஞ்சள் கலரை அதிகமா பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் பார்த்துட்டீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு, வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு. இவங்க என்ன பண்ணலாம்னா ஆஹ் ஒரு மஞ்சள் துணி எடுத்து அதுல இந்த கருப்பு சுண்டல் கருப்பு சுண்டல் கொஞ்சம் போட்டு அதை வந்து சாமி படத்துக்கிட்ட வச்சு டெய்லி வழிபாடு பண்றது இவங்களுக்கு மிகவும் ஆஹ் சிறப்பு. சரிங்களா? அடிக்கடி குருமார்கள்ட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது மிகவும் இவங்களுக்கு சிறப்பு இவங்களுக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்துட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள். தேதின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த தேதியில பிறந்தவங்க கூட இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த தேதியில பிறந்தவங்க கூட வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. மூணு ஒன்பது பன்னெண்டு இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஏழு முப்பது இந்த தேதியில இந்த தேதி இவங்களுக்கும் ஆகும். சரிங்களா? இந்த இந்த தேதி இவங்களுக்கும் ஆகும். இதுல பிறந்தவங்க இவங்க இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதிர்ஷ்ட கிழமைகள்னு பாத்துட்டீங்கன்னா வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் அதிர்ஷ்ட கிழமைகள். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்துட்டீங்கன்னா அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னா மஞ்சள் சொல்லிட்டேன். ஆஹ் கோல்டு கலரு பயன்படுத்திக்கலாம், வயல் வயலட் கலரு பயன்படுத்திக்கலாம் இவங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அதிர்ஷ்ட கல்லு பார்த்துட்டீங்கன்னா புஷ்பராகம், புஷ்பராகம் பயன்படுத்தலாம், வைரமும் பயன்படுத்தலாம் இவங்க. ஓகேங்களா? ஆஹ் இவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா ஏதாவது துறையில என்ன எதுவா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுல ஒரு அம்மா இருக்காங்க, சமையல் நல்லா பண்ணுவாங்கன்னா அதுவும் கூட மத்தவங்களுக்கு சொல்லி கொடுங்க, அது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இப்ப ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, ஆஹ் பக்கத்தால அது தெரியலன்னு கேக்குறாங்க, தாராளமா சொல்லி கொடுங்க. நீங்க சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்கதான் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது தேடி வரும். உங்களுக்கு நிறைய பேத்துக்கிட்ட இருந்து உதவிகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது போலாம்.